பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். கோபி மனசு மாறி பாக்கியா கிட்ட மன்னிப்பு கேட்குறது, பாக்கியாவுக்கு உதவி செய்கிறது, பாக்கியா கிட்ட பேசுறதுன்னு இது எல்லாத்தையுமே பார்க்குற ராதிகாவுக்கு ரொம்பவே கோவம் வருது. கோபியை நம்பி தான் நானும் மையவும் இருக்கோம். அதை பற்றியெல்லாம் யோசிக்காம தான் குடும்பம் தான் முக்கியம், தான் அம்மா தான் முக்கியம்னு இப்போ பாக்கியாவுக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காரு கோபி. நாம் இங்கே இருக்கிறத விட பேசாமல் கோபி வேண்டான்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுத்துட்டு வேற எங்கேயாவது போகிறது தான் நல்லது போல அப்படின்னு ராதிகா யோசிக்கிறாங்க. இப்படி கோபி தான் முக்கியம்னு நினச்சி நம்ம மையோட வாழ்க்கையை பற்றி யோசிக்காம கோபியை கல்யாணம் பண்ணது பெரிய தப்பாய் போச்சு. இப்போ கோபி அவரோட குடும்பம் முக்கியம்னு அங்கே இருக்க ஆரம்பிச்சிட்டாரு. பாக்கியா வீட்டில இருந்து மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வரமாட்டாருன்னு தெரிஞ்சிருந்தோம் கோபி மேலே உள்ள பாசத்தில் கோபியை பார்க்க போகிறது, கோபியை பார்க்க போகிறதுனால கோபி அம்மா ரா ஈஸ்வரி நம்மளை அவமானப்படுத்தி அனுப்புறதுன்னு இதெல்லாம் நமக்கு தேவையா? பேசாமல் இங்கே ஏற்கனவே என்னுடைய முதல் வாழ்க்கை இப்படி இருக்க போய் தான் மயு கூட தனியாகவே இருந்துடலான்னு இருந்தேன். ஆனாலும் கோபி மூலமாக ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்க போகுதுன்னு சந்தோஷத்தில் இருந்தேன். அதுவும் ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு. இனி பேசாமல் நாம் இங்கேருந்து கிளம்பிடலாம், இந்த வீடும் வேண்டாம் கோபியும் வேண்டாம், நம்ம போய் தனியாக மயுவை பார்த்துக்கலாம் அப்படின்னு யோசித்த ராதிகா பேசாமல் இதை முதல்ல கோபி கிட்ட சொல்வோம், அப்பயாவது கோபி மனசு மாறி நம்ம கூட இந்த வீட்டுக்கு வருவாரான்னு பார்ப்போம் அப்படின்னு யோசிச்சுட்டு மறுபடியும் கோபியை பார்க்கறதுக்காக இங்கே பாக்கியாவோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க ராதிகா. கோபியை பார்க்க போக மனசு இல்லாமல் தான் அங்கே கோவத்தில் கிளம்பி போகிறாங்க. ஆனால் ராதிகா வரதை பார்த்த உடனே எப்பயும் போல ஈஸ்வரி, எதுக்காக இங்கே வந்த? கோபியை பார்க்கக்கூடாதுன்னு சொன்னால் கேட்க மாட்டியா? கோபி என் பையன் முடியாமல் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கான், அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி அவனை பார்க்க வர அப்படின்னு சொல்லி கேட்க, நான் கோபிக்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியாவும் சொல்கிறாங்க, அத்தை கொஞ்சம் அமைதியாக இருங்க, நீங்கள் பேசாமல் ஓரமாக அங்கே உட்காந்துருங்க, அதை விட்டுட்டு கோபி மேலே எல்லா உரிமையும் இருக்கிற ராதிகா பார்க்கக்கூடாதுன்னு சொல்ல உங்களுக்கும் உரிமை இல்லை எனக்கும் உரிமை இல்லை, ராதிகா கோபி அங்கே ரெஸ்ட் எடுக்கல, நீங்கள் போய் கோபி கிட்ட பேசுங்க அப்படின்னு இங்கே பாக்கியா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ராதிகா ரொம்ப கோவமாக ஈஸ்வரியை பார்த்து முறைச்சிக்கிட்டே கோபி கிட்ட பேச போகிறாங்க. கோபி ராதிகாவை பார்த்த உடனே, வா ராதிகா எப்படி இருக்கேன்னு கேட்க, நான் நல்லா தான் இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஃபோனில் உங்ககிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டு ஃபோன் பண்ணேன், ஆனால் பேசிகிட்டு இருக்கும்போதே சரி நான் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லி ஃபோனை வச்சுட்டீங்களே கோபி, ஏன் நான் உங்ககிட்ட ஃபோனில் கூட பேசக்கூடாதா? எங்கள் வீட்டுக்கு உங்களை பார்க்கலான்னு வந்தால் உங்கள் அம்மா விட மாட்டேங்கிறாங்க, ஃபோன் பண்ணால் நீங்கள் எப்பயுமே உங்கள் பசங்களை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கீங்க, எப்போ தான் கோபி என்னை பற்றியும் மயுவை பற்றியும் யோசிப்பீங்க, நம்ம குடும்பத்தை பற்றி யோசிக்காமல் இந்த வீட்டிலையே இருந்தால் சரியாகுமா என்ன? உங்கள் அம்மா உங்களை எப்படி பார்த்துக்கிறாங்களோ அதை விட அதிகமாக நல்லபடியாக நான் பார்த்துக்கிறேன் கோபி, பேசாமல் வாங்க நம்ம வீட்டுக்கே போயிடலான்னு சொல்ல உடனே இங்கே வந்து கோபி சிரிச்சுக்கிட்டே, என்ன ராதிகா சொல்கிற, நீ எங்கள் அம்மா மாதிரி என்னை பார்த்துப்பியா? அப்படி நீ நான் உன் வீட்டில் இருக்கும்போது என்னை கவனிச்சிருந்தா, பொறுப்பாக என்னை பார்த்துட்டு இருந்தா எனக்கு இப்படி ஒரு நிலமை வந்திருக்குமா? ஹாஸ்பிட்டல் வரைக்கும் முடியாமல் போய் அங்கே சேர்ந்துருப்பனா? அதை மட்டும் இல்லை, நான் எங்கள் அம்மா வீட்டில் நல்லா தான் இருக்கேன் ராதிகா, இப்போதைக்கு எங்கள் அம்மாவும் உன் வீட்டுக்கு அனுப்ப மாட்டாங்க, அதனால் அதை பற்றி பேச வேண்டாம். மயு எப்படி இருக்கா? மயு நல்லா படிக்கிறாளா? மயு என்ன கேட்டாளான்னு சொல்ல, ஆமாங்க நான் மட்டும் இல்லை, மயுவும் நீங்கள் வருவீங்கன்னு ரொம்பவே ஆசைப்பட்டுட்ருக்கா. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசிட்டு போகிறதுக்காக தான் கோபி வந்திருக்கேன். உங்ககிட்ட நான் பேசியே ஆகணும்னு சொல்லும்போது, அது இருக்கட்டும் ராதிகா, நான் இங்கே எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன் தெரியுமா? இத்தனை நாள் இந்த சந்தோஷத்தெல்லாம் நான் வந்து பார்க்காமையே இருந்துட்டேன். நம்ம வீட்டில் இருக்கும்போது கூட நான் இப்படியெல்லாம் இல்லை. நீ ஏதோ சமைச்சு தருவ, அதை சாப்பிட்டுட்டு அமைதியாக இருந்தேன். ஆனால் இனியா செழியன்னு எல்லாரும் என்னை நல்லா கவனிக்கிறாங்க. எங்கள் அம்மா எனக்கு பார்த்து பார்த்து சமைச்சு கொடுக்குறாங்க. எங்கள் அம்மா சமைச்ச சாப்பாடை சாப்பிட்டு எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறமா நான் நல்லா ஆகணும்னு சொல்லி எல்லாரும் என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க. இந்த சந்தோஷத்தை இத்தனை நாள் நான் அனுபவிக்காமல் இருந்துட்டேனே அப்படின்னு நினைக்கும் போது தான் மனசுக்கு ரொம்பவே வேதனையாக இருக்குது அப்படின்னு பாக்கியா வீட்டில் தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறத ராதிகா கிட்ட சொல்கிறாரே தவிர்த்து, ராதிகா ஏதோ பேசணும்னு வந்திருக்காங்க அதை கேட்போம் அப்படின்ற எண்ணம் இங்கே கோபிக்கு கொஞ்சம் கூட இல்லைன்றதை ராதிகா புரிஞ்சுக்கிறாங்க. உடனே ராதிகா, போதும் கோபி, நான் உங்ககிட்ட பேச வந்திருக்கேன்னு சொன்னால் நீங்கள் என்ன எப்போ பார்த்தாலும் பாக்கியா வீட்டை பற்றி பேசுகிறீங்க, இல்லை பாக்கியாவை பற்றி பேசுகிறீங்க, உங்கள் பசங்களை பற்றி பேசுகிறீங்க, ஆனால் என் மனசில் என்ன இருக்குன்னு புரிஞ்சிக்க மாட்டீங்களா? நான் சொல்ல வந்ததை சொல்லிடுறேன் கோபின்னு சொல்ல, ஆமாம் ராதிகா, நான் கூட சொல்லணும்னு நினச்சேன். பாக்கியாவை இத்தனை நாள் பக்கத்துல இருந்து நான் கவனிக்காமல் இருந்துட்டேன். பாக்கியா எவ்வளோ பெரிய திறமசாலி தெரியுமா? வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு என் பசங்களையும் கவனிச்சுக்கிட்டு எங்கள் அம்மாவை தான் அம்மாவாக பார்த்துக்கிறா. அவ்வளோ சந்தோஷமாக குடும்பத்தை நடத்திட்டு இருக்கா. பாக்கியா மாதிரி யாராலையும் செய்ய முடியாது. வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு ஹோட்டல்லையும் நல்ல ஒரு ஓனராக இருந்து தனக்கு வர பிரச்சனையெல்லாம் சமாளித்து பாக்கியா எவ்வளோ அருமையாக தெரியுமா குடும்பத்தையும் ஹோட்டலையும் நடத்திட்டுருக்கா. பாக்கியாக்கு படிப்பு இல்லை, பாக்கியா வந்து சரியாக குடும்பத்தை நடத்த தெரியாது, பிள்ளைங்களை பார்த்துக்க மாட்டான்னு சொல்லி எவ்வளவோ நானும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து அவமானப்படுத்தியிருக்கோம். ஆனால் அது எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செய்கிற மாதிரி பாக்கியாவோட திறமை எனக்கே இப்போ தான் புரிய வந்தது. அதுக்காக தான் நான் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கேன் போல். பாக்கியாவோட அருமை பெருமை எல்லாமே எனக்கு தெரிய வந்துருச்சு. மறுபடியும் பாக்கியா கிட்ட பேச போனால் கூட பாக்கியா என்கிட்ட பேச மாட்டேங்கிறா. ஏன்னா அவள் ஹோட்டலில் அந்த பிரியாணி ஆர்டர் மூலமாக நான் எவ்வளவோ பிரச்சனை செஞ்சுருக்கேன். அந்த கோவத்தில் பாக்கியா என்கிட்ட பேசலைனாலும் நான் பாக்கியாவுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி பாக்கியா இப்போ எடுத்த ஆர்டரில் கூட ஒரு ஷெஃப்பை வச்சு இந்த வேலை எல்லாத்தையுமே செஞ்சு முடிக்கலான்னு சொல்லி பாக்கியாவுக்கு அவளுடைய வேலையிலையும் நான் ஐடியா கொடுத்துட்ருக்கேன் தெரியுமா அப்படின்னு பாக்கியாவை பெருமையாக பேசிட்டு ராதிகா பேச வரதை கூட கேட்காம இருக்கிற கோபியை பார்த்து ராதிகா ரொம்ப கோவமா, கோபி அப்போ நீங்கள் இந்த வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறீங்க அதுதானே? அப்போ நான் சொல்ல வரதை கூட கேட்க உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படிதானே கோபி? நான் அப்போ எதுக்காக கோபி உங்களுடைய மனைவியாக இருக்கணும்? என்னை எதுக்காக கல்யாணம் பண்ணீங்க? உங்களுக்கு பாக்கியா முக்கியம், பாக்கியாவுக்கு நீங்கள் உதவி செய்யணும், நீங்கள் மனசு மாறிட்டீங்கன்றது பாக்கியாவுக்கு தெரியணும் அப்படிதானே? உங்கள் அம்மாவை விட்டுட்டு உங்களால் நம்ம வீட்டுக்கு வர முடியாது. என்னை பற்றியும் மயுவை பற்றியும் நீங்கள் யோசிக்க மாட்டீங்க. அப்புறம் நான் எதுக்காக உங்கள் மனைவியாக இங்கே இருக்கணும்? நான் பேசாமல் மயுவை கூட்டிகிட்டு தனியாக எங்கேயாவது போயிடுறேன். ஆனால் மறுபடியும் என்னை பார்க்க வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட கண்டிப்பாக இந்த ப அந்த ராதிகா உங்களை ஏற்றுக்க போகிறதே இல்லை. நீங்கள் இங்கே சந்தோஷமாக இருங்க, நானும் நிம்மதியாக மயு கூட தனியாகவே இருந்துக்கிறேன் கோபின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக இங்கே வந்து கோபி கிட்ட பேசிட்டு அங்கேருந்து ராதிகா கிளம்பிடுறாங்க. ராதிகாவோட மனவேதனை பாக்கியாவுக்கு நல்லாவே புரிய வருது. இங்கே ராதிகா தான் ரொம்ப பாவம். கோபி நம்ம வீட்டில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. அவங்க அம்மா பார்த்து பார்த்து சமைச்சு கொடுக்கறத சாப்பிட்டுக்கிட்டு நிம்மதியாக இருக்காரு. ஆனால் ராதிகா அவங்க வீட்டுக்கும் இங்கேயும் கோபியை பார்க்க வந்து கோபியும் ஒழுங்காக பேச மாட்டேங்கிறாரு. இங்கே எங்கள் அத்தை ஈஸ்வரி எப்போ பார்த்தாலும் ராதிகாவை அவமானப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இந்த கோபி யாருக்கும் நிம்மதியாகவும் சந்தோஷத்தையும் தரமாட்டார் போல. என் கூட வாழும்போது என் மனசில் என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்காம என்னை திட்டி அவமானப்படுத்திக்கிட்டே இருப்பார். இந்த கோபி என்னைக்கு ராதிகாவை கல்யாணம் பண்ணாரோ அன்னைக்கு தான் அன்னையிலேருந்து தான் நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். இப்போ ராதிகாவை கல்யாணம் பண்ண கோபி இங்கே வந்து ராதிகாவை புரிஞ்சுக்காம இருக்காரு. ஏதாவது நாம தான் சரியான முடிவெடுக்கணும். இங்கே கோபியும் ராதிகாவும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறது தான் சரி. அத்தை என்னடானா ஒரு திட்டம் போட்டு என்ன சேர்த்து வைக்கணும் இந்த கோபி கூட நினைக்கிறாங்க. இப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லைன்னு இவங்க எங்கள் அத்தைக்கும் கோபிக்கும் ஒரு பாடம் புகட்டணும்னா நான் எல்லாருக்கும் இதை புரிய வைக்கணும் அப்படின்ற மாதிரி இங்கே வந்து பாக்கியா நினைக்கிறாங்க. ஹோட்டலுக்கு போன பாக்கியா அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே வந்த செல்வியும் பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க, அக்கா உன் மாமியார் செய்கிறது எதுவுமே சரியில்லைக்கா. உன்னையும் கோபி சரியும் சேர்த்து வைக்கிறதுக்கு புதுசு புதுசாக திட்டத்தெல்லாம் போட்டுட்ருக்காங்க போல. நீ சமைச்சு வைக்கிற சாப்பாடை எடுத்துகிட்டு போய் கோபி சார்கிட்ட கொடுத்து அவரை சாப்பிட வச்சு பாக்கியா உனக்காகவே இவ்வளோ நல்லா சமைச்சு கொடுக்குறா, அவள் அருமையாக சமைக்கிறதுக்கு காரணமே நீ தான், உனக்காக தான் இது எல்லாத்தையுமே சமைச்சு வச்சிருக்கான்னு இப்படியே கோபி சாரோட மனசில் நீ நல்லா ஆழமாக இருக்கிறதுக்காக இப்படி பொய்யா சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் எத்தனை நாள்க்கா இப்படி நடக்க போகுது? வேற கோபி சார் ராதிகா வேண்டாம் நான் இங்கேயே இருந்துக்கிறேன், சமைச்சு கொடுக்க பாக்கியா இருக்கா, நல்லா சந்தோஷமாக பேசி சிரிக்கிறதுக்கு பசங்க இருக்காங்க, எப்பயுமே எனக்கு துணையாக என் அம்மா இருப்பாங்கன்னுட்டு இந்த வீட்லேயே இருந்துட்டா பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துடும். ராதிகா இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்கக்கா, நீயும் கொஞ்சம் நல்லா முடிவெடுக்கணும்க்கா. அது மட்டும் இல்லாமல் நீ உன் முடிவில் ரொம்ப உறுதியாகவே இருக்க, கோபி சார் மேலே வேற கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க. அப்படி இருக்கும்போது எத்தனை நாள்க்கா இங்கே கோபி சார் உன் வீட்டில் இருக்க முடியும்? இது உன் வீடு தானே, இந்த வீட்டுக்காக பணத்தை அந்த ராதிகாவும் கோபி சாரும் வாங்கிட்டு தானக்கா வெளியில் போனாங்க. அப்படி இருக்கும்போது இவ்வளோ நாள் பாக்கியாவோட வீட்டில் இருக்கிறோமே, இதெல்லாம் தப்புன்னு கோபி சாருக்கு புரியவே புரியாதாக்கா? இதுக்கிடையில ராதிகா வேற கோபி சாரை பார்க்க வரணும்னு நினைக்கும் போதெல்லாம் உன் அத்தை திட்டி அவமானப்படுத்தி அனுப்புகிறாங்க. இதை கூட கோபி சார் வர வர கண்டுக்க மாட்டேங்கிறாரு. ராதிகா மேலே பாசமே இல்லாத மாதிரியும் இங்கே நம்ம வீட்டில் உள்ளவங்க மேலே தான் ரொம்ப பாசமாக இருக்கிற மாதிரியும் இங்கே கோபி சார் செய்கிறாருக்கா. இதெல்லாம் சரியா? நீ தான்க்கா ஒரு சரியான முடிவெடுக்கணும். எனக்கும் கோபி சார் மனசு மாறிட்டாரு, உனக்கு உதவியெல்லாம் செய்கிறாருன்னு நினைக்க தோணுது. ஆனாலும் அவர் எப்போ மாறுவாருன்னு தெரியாதுக்கா. உங்கள் அத்தை மாதிரி நீயும் ஒரு முடிவெடுக்காம இருந்துராதக்கா அப்படின்ற மாதிரி செல்வி சொல்கிறாங்க. அதுக்குடனே பாக்கியாவும், நானும் கோபியும் சேர வாய்ப்பே இல்லைன்னு எங்கள் எங்கள் அத்தைக்கு நல்லா தெரியும். அவங்க முயற்சி செஞ்சால் அதெல்லாம் நடந்துருமா? எங்கள் அத்தை ஏதாவது கோபியை பற்றி என்கிட்ட பேசினாலோ இல்லை கோபி நிரந்தரமாக இந்த வீட்டில் தான் இருப்பார் அப்படின்னு ஏதாவது தேவையில்லாமல் ஒரு முடிவெடுத்தாலோ நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் செல்வி. எனக்கு அப்படி இருக்கணும்னு அவசியமும் இல்லை. தனியாக போய் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்படுவேனே தவிர்த்து மறுபடியும் கோபிக்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துட்டு எங்கள் அத்தை சொல்கிறபடிலாம் நான் நடந்துக்க மாட்டேன். அதில் நான் ரொம்பவே உறுதியாக இருக்கிறேன். நீ கவலைப்படாத, நான் ஒரு முடிவெடுக்கிறதுக்காக எல்லாம் யோசித்து வச்சுட்டேன். நான் பே நான் பேசிக்கிறேன் கோபிக்கிட்ட, நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிடுறாங்க பாக்கியாவும். வீட்டுக்கு போன ராதிகா கோபி பாக்கியாவை பற்றி பேசிகிட்டு இருந்ததெல்லாம் கமலா கிட்ட சொல்கிறாங்க. உடனே கமலாவும், ராதிகா நீ கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இப்போ இங்கேருந்து போய் மயு கூட நீ தனியாக இருக்கணும்னு நினச்சாலும் அப்புறம் கோபி மாப்பிள்ளை தேடி வந்தா நீ என்ன செய்வ? அவர் கூட தான் உன் வாழ்க்கைன்னு ஆனதுக்கப்புறமா நீ கொஞ்சம் பொறுமையாக இரு. கோபி மாப்பிள்ளை கிட்ட நான் போய் பேசுகிறேன்னாலும் கேட்க மாட்டேங்கிற. மயுக்காகவாது நீ தனியாக இருக்கக்கூடாது. எத்தனை நாள் நான் உங்களை பார்த்துக்க முடியும்? எத்தனை நாள் நான் உங்கள் கூடயே இருக்க முடியும்? கோபி மாப்பிள்ள தான் வேணும்னு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இப்போ வரக்கூடிய பிரச்சனையவும் நீ தான் சமாளிச்சாகணும். இந்த பிரச்சனையே வேண்டான்னு தனியாக இருந்துடலான்னு நீ எடுக்கிற முடிவெல்லாம் சரியா ராதிகான்னு கேட்க, என்னம்மா இது, ஏற்கனவே முதல் வாழ்க்கை பிரச்சனையாக இருந்து ஏன் மயூ கூட நான் சந்தோஷமாக தனியாக இருக்கலையா? இப்போ கோபியும் வேண்டான்னு சொல்லி என் பொண்ணு மையூவை பார்த்துக்க என்னால் முடியும், நானும் சம்பாதிக்கிறேம்மா, என் பொண்ணை பார்த்துக்க என்னால் முடியாதுன்னு நீ நினைக்கிறியாம்மா? என்னால் எல்லாமே முடியும். இந்த கோபி கூட வாழணும்னு ஆசைப்பட்டது எல்லாமே உண்மைதான். ஆனால் கோபி என்னை கண்டுக்காம அவருடைய குடும்பம் முக்கியம்னு இருக்கும்போது நான் மட்டும் எதுக்காகம்மா அவரை பார்க்க போய் அவமானப்பட்டு வரணும்? எதுக்காக கோபி நம்ம வீட்டுக்கு வரணும் நான் மட்டும் ஆசைப்படணும்? மயுவும் அப்பா வரமாட்டாரான்னு கேட்கும் போதெல்லாம் எனக்கு எவ்வளோ மனசு வேதனையாக இருக்குது. அதை கூட கோபி புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரே. அப்புறம் நான் மட்டும் கோபியை பற்றி எதுக்காகம்மா யோசிக்கணும்? அதனால தான் இங்கேருந்து எங்கேயாவது கிளம்பி போய் தனியாக மயு கூட சந்தோஷமாக வாழலாமேன்னு முடிவெடுத்திருக்கேம்மா. கோபிக்கு இப்போ கூட அவர் குடும்பம் தான் முக்கியமாக இருக்குது. நான் பேச வந்ததை கூட கேட்க மாட்டேங்கிறாரு. இதில் நான் என்னம்மா சொல்கிறது அப்படின்னு இங்கே ராதிகா ரொம்ப கோவமாக கமலா கிட்ட கோபியை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. பாக்கியாவை பார்க்கறதுக்காக எழில் ரொம்ப நாள் கழிச்சு பாக்கியாவோட வீட்டுக்கு வராங்க. அங்கே கோபி உட்காந்துட்டு இருக்காரு. எழில பார்த்த கோபி ரொம்ப சந்தோஷமா என் பையன் வரான் அப்படின்னு சிரிக்கிறாரு. ஆனால் இங்கே வந்து எழில் கண்டுக்காம இங்கே கோபியை பார்த்து எதுவுமே பேசாமல் பாக்கியா கிட்ட போய் பேசுகிறாங்க. அம்மா எப்படிம்மா இருக்கீங்க? எனக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்தது, அதனால தாம்மா ஹோட்டல்லையும் உங்களுக்கு உதவி செய்ய வர முடியல, உங்களை பார்க்கவும் வர முடியலம்மா. ஆமாம், உங்களுக்கு ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கிறதா அமிர்தா சொன்னா, எப்படிம்மா அந்த ஆர்டர்லாம் நல்லபடியாக போகுதா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக கேட்டுட்ருக்க. இரு எழிலு, என்னை பார்க்க இப்போ தான் வந்திருக்க, காஃபி குடிச்சிட்டு அப்புறமா பேசுவோன்னு சொல்லிட்டு காஃபியெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஆமாம் எழில், எனக்கு ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிது, அதை எப்படி செய்ய போகிறனோ அப்படின்னு நினச்சேன். அது மட்டும் இல்லாமல் அந்த ஆர்டரை எடுத்தாச்சு, இனி வேண்டான்னு சொன்னால் மறுபடியும் வேறு எதுவும் ஆர்டர் கிடைக்காம போயிடுச்சுன்னா என்ன செய்ய அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சுட்ருக்கேன். கண்டிப்பாக அந்த ஆர்டரையும் நான் நல்லபடியாக செஞ்சு முடிப்பேன், என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு பாக்கியா எழில்கிட்ட பேசிகிட்டு இருக்க. அங்கே வந்த ஈஸ்வரி, என்ன எழில், எப்போ வந்த? வந்த உடனே உங்கள் அம்மா மட்டும்தான் உனக்கு தெரியுறாளா? அங்கே என் பையன் கோபி இருக்கானே, உன் அப்பா தானே கோபி, அவன் எப்படி இருக்கான், என்னாச்சுன்னு கொஞ்சமாவது விசாரிக்க வேண்டாமா? உனக்காக கோபி என்னெல்லாம் செஞ்சுருக்கான், எவ்வளோ உதவி செஞ்சுருக்கான். வேலையே இல்லாமல் இருந்த உனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்க காரணமாக இருந்ததே கோபி தானே. அப்படி இருக்கும்போது கோபி கிட்ட போய் அப்பா எப்படி இருப்பீங்கன்னு கேட்கக்கூட முடியாதா? அப்படி கோபி உனக்கு என்னடா செஞ்சுட்டான்? போய் முதல்ல கோபி கிட்ட பேசு, அப்புறமா வந்து பாக்கியா கிட்ட பேசிக்கலாம். எப்பயுமே ஃபோனில் பாக்கியா கிட்ட பேசுகிற, ஹோட்டலில் போய் பாக்கியா கிட்ட பேசுகிற, உங்கள் அப்பா மேலே உனக்கு மட்டும்தான் பாசம் இல்லை. இனியா செழியன் எல்லாரும் கோபியை எவ்வளோ நல்லா கவனிச்சிக்கிறாங்க, நீ மட்டும் ஏன்டா அம்மா பையனாவே இருக்கிற, அம்மா தான் முக்கியம்னு நினைக்கிற. உங்கள் அப்பா நம்ம குடும்பத்துக்கு நல்லது மட்டும்தான் செஞ்சுருக்கான், அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. போயிட்டு உங்கள் மேலெல்லாம் அங்கே கோபி எவ்வளோ பாசமாக இருக்கான், அதை புரிஞ்சுக்கிட்டு முதல்ல கோபி கிட்ட போய் பேசு அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. உடனே எழிலும், என்ன பாட்டி சொல்கிறீங்க, அப்பா இந்த குடும்பத்துக்கு நல்லது செஞ்சாரா? எப்போ செஞ்சாரு? அது மட்டும் இல்லை, அவர் நல்லது செஞ்சதை விட அவர் தேவையில்லாத வேலையை செஞ்சு எங்களெல்லாம் அவமானப்படுத்துனது தான் அதிகம். ஏன் நீங்கள் கூட தான் அப்பா திட்டினதால அவமானப்பட்டு தலை குனிஞ்சு ராதிகா வீட்டில் இருக்க முடியாமல் இங்கே வந்து நின்னீங்க. அதெல்லாம் மறந்து போயிடுச்சா பாட்டி உங்களுக்கு? இவ்வளோ நாள் அப்பா மேலே நீங்களும் தானே கோவமாக இருந்தீங்க, இப்போ புதுசாக உங்களுக்கு பாசம் வந்திருக்கு, அதனால் பக்கத்தில் வச்சு கவனிச்சிக்கணும்னு அம்மா வீட்டுக்கு நீங்கள நீங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு வந்ததே தப்புன்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ என்னடானா அப்பா கிட்ட போய் பேசுன்னு சொல்கிறீங்க. ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது கூட அப்பாவை பார்க்கவே மாட்டேன்னு தான் நான் சொன்னேன். இப்போ எப்படி போய் பார்க்குறது? எதுக்காக நான் பேசணும்? முதல்ல அப்பாவை ராதிகா வீட்டுக்கு அனுப்பி வைங்க. அதை விட்டுட்டு அம்மா இப்போ தான் கொஞ்ச நாளாக சந்தோஷமாக தன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே அப்பா இருந்தால் அம்மா எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? உங்களுக்கெல்லாம் அம்மா சமைச்சு தரதெல்லாம் பத்தாதுன்னு அப்பாவை வேற கவனிச்சுக்கணுமா? இதெல்லாம் தேவையில்லாத வேலை பாட்டி. அப்பாவெல்லாம் பார்த்து என்ன ஏதுன்னு கேட்க முடியாது, எனக்கு வேற வேலை இருக்குது, அம்மா நான் கிளம்புறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு எழில் ரொம்ப கோவமாக அங்கேருந்து கிளம்பும்போது அங்கே வந்த கோபியும், எழில் எப்படிப்பா இருக்க? என் மேலே நீ கோவமாக தான் இருப்பேன்னு எனக்கு தெரியும். ஏன்னா தேவையில்லாத வேலையை தானே நான் செஞ்சேன். உன் ஃபங்க்ஷனில் உன் அம்மா வரக்கூடாதுன்னு என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசி பெரிய பிரச்சனை செஞ்சதெல்லாம் தப்பு தான். உன் மனசை நான் வேதனைப்படுத்திருக்க கூடாது. அந்த ஃபங்க்ஷனில் நீ சந்தோஷமாக இல்லாமல் பாக்கியாவை நினச்சி கண் கலங்கி போய் இருந்த இப்போதான்ப்பா அந்த வேதனை எல்லாமே எனக்கு புரியுது. நான் செஞ்சது தப்பு தான், என்னை மன்னிச்சிரு எழில். ஆனாலும் பாக்கியாவை பார்க்க வந்துட்டு என்கிட்ட பேசாமல் போறியே, என்னால் தானே உனக்கு அந்த வாய்ப்பெல்லாம் கிடச்சிது. நீ என் மேலே உள்ள கோவத்தில் உனக்கு கிடைச்ச வாய்ப்பை நீ பயன்படுத்தாமல் இருந்துடாத. நீ ஒரு பெரிய ஆளாகணும், கை நிறைய சம்பாதிக்கணும், மறுபடியும் அமிர்தாவையும் நிலாவையும் கூட்டிகிட்டு இதே வீட்டுக்கு வரணும் தான் நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன் எழில் அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே கோபி பேச உடனே எழிலும், நான்லாம் நீங்கள் அழுத உடனே உங்களை நம்புற அளவு நம்புற அளவெல்லாம் கிடையாது, எனக்கு என் அம்மா போதும். நீங்கள் கொடுத்த வாய்ப்பு வேண்டான்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா எங்கள் அம்மா இந்த வாய்ப்பை நான் செஞ்சாகணும், என் வாழ்க்கையில் நான் ஜெயிச்சு காட்டணும்னு எனக்கு சொல்லியிருக்காங்க. ஒரு அப்பாவாக இருந்து எனக்கு நல்லது செஞ்சுருக்கீங்கன்னா இந்த வாய்ப்பை வாங்கி தந்திருக்கீங்க, அவ்வளவுதான். மற்றபடி சீக்கிரமாக ராதிகாவோட வீட்டுக்கு கிளம்புங்க. இங்கேருந்து எங்கள் அம்மாவுக்கு மறுபடியும் ஏதாவது பிரச்சனை செஞ்சிங்கன்னா அப்புறம் அப்பான்னு கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி நான் கிளம்புறேன் அப்படின்னு அங்கே சொல்லிட்டு உடனே இங்கே வந்து எழில் கிளம்பிடுறாரு. கோபிக்கு என்ன பேசுனே தெரியல. என் பையன் என்ன திட்டினாலும் என்கிட்ட பேசிட்டு போகிறான், அதுவே போதும். நான் செஞ்ச ஒவ்வொரு விஷயத்துக்கும் கோவத்தில் இருக்கிறாங்க பாக்கியாவும் இங்கே வந்து என் பையன் எழிலும். நான் கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க ரெண்டு பேர் மனசையும் மாற்றணும். நான் வந்து திருந்திட்டேன், நான் மனசு மாறிட்டேன்றதை எழில் புரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பாக என்னை அப்பான்னு ஏற்றுப்பான், அப்பான்னு கூப்பிட்டு பாசமாக பேசுவான் அப்படின்னு எழில் திட்டினாலும் எழில் மேலே கோவமே இல்லாத மாதிரி யோசிக்கிறாரு கோபி. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க பாக்கியா நினைக்கிறாங்க, எங்கள் அத்தை கோபியை இதே வீட்டில் இருக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் கண்டிப்பாக நான் அப்படி நடக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபியை கூப்பிட்டு பேசணும், கோபிக்கு புரிய வச்சு ராதிகா வீட்டுக்கே அனுப்பணும். ராதிகா ரொம்ப கஷ்டத்தை பட்டு கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. அது மட்டும் இல்லை, மயுவை பற்றியும் ராதிகா பற்றியும் யோசிக்காமல் இந்த வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி கோபி இருந்துகிட்ருக்காரு. இது இவருடைய வீடு இல்லை, ராதிகா வீடு தான் கோபியோட வீடுன்றதை புரிய வைக்கணும்னு சொல்லி யோசித்த பாக்கியாவும் எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா கோபி அங்கே ரெஸ்ட் எடுக்க போகலாமேன்னு கிளம்ப உடனே மெதுவாக கோபியை கூப்பிடுறாங்க பாக்கியா. உடனே பாக்கியா கோபியை கூப்பிட்ட உடனே கோபிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பரவாயில்ல, என்ன பாக்கியா நம்மளெல்லாம் கூப்பிடுறாளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலே எப்பயுமே கோவமா இருக்க பாக்கியாவும் எழிலும் மாற மாட்டாங்கன்னு நினச்சேன், ஆனால் பாக்கியா சிரிச்சுக்கிட்டே நம்மக்கிட்ட பேச கூப்பிட்றா போலன்னு சொல்லி ரொம்பவே பேரதிர்ச்சியாக பார்த்துக்கிட்டே இருக்கிற கோபியை பார்த்துட்டு பாக்கியா சொல்கிறாங்க, வந்து உட்காருங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். ஆமாம் காஃபி குடிப்பீங்கல்ல அப்படின்னு சொல்ல, ஆ காஃபிலாம் குடிப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இதெல்லாம் உண்மையாகவே பாக்கியா தான் பேசுகிறாங்களா அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கிற கோபி பாக்கியா என்ன பேச போகிறான்னு தெரியல அப்படின்னு யோசிக்கிறாரு. இங்கே பாக்கியாவும் கோபிக்கு காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டு, ஆமாம் நீங்கள் நல்லா சாப்பிட்டீங்களா, இப்போ உங்களுக்கு பரவாயில்லையா, நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்க, ஆ இப்போ எனக்கு பரவாயில்ல, நான் நல்லா ஆயிட்டேன், நான் நல்லா தான் இருக்கேங்க பாக்கியா, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்ல, நான் கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, நான் எதுக்காக உங்களை இப்படி கேட்டேன்னா, இன்னும் நீங்கள் ராதிகாவோட வீட்டுக்கு போகாமல் இந்த வீடை உங்கள் வீடுன்னு நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருந்துகிட்ருக்கீங்க. இது உங்கள் வீடு இல்லைன்னு உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் பேசுறதுக்காக கூப்பிட்டேன். நீங்கள் பேசாமல் உங்கள் வீடு, அதாவது ராதிகா வீட்டுக்கே போயிட வேண்டியதானே, இப்போ தான் உங்களுக்கு குணமாயிருச்சே, உங்கள் அம்மா இத்தனை நாள் உங்களை பக்கத்துலேருந்தே நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க, இனி ராதிகா வீட்டில் ராதிகா உங்களை கவனிச்சுப்பாங்க, இங்கே உங்களுக்கு வேறு வேலை இல்லை, பேசாமல் ராதிகாவோட வீட்டுக்கு கிளம்பி போங்க, இன்னும் ஒரு வாரம் நீங்கள் இங்கே இருந்துக்கலாம், அதுக்கு மேலே ஒரு நாள் கூட என் வீட்டில் நீங்கள் இருக்கக்கூடாது, சீக்கிரமாகவே ஒரு நல்ல முடிவாக எடுத்துகிட்டு ராதிகாவோட வீட்டுக்கே போயிருங்க. இங்கே இருந்து மறுபடியும் பழைய மாதிரியே இங்கே இருந்து சந்தோஷமாக இருக்கலாம், சமைச்சு கொடுக்க பாக்கியா இருக்கா, பேச்சு துணைக்கு பசங்க இருக்காங்க, பக்கத்துலேருந்து பார்த்துக்க அம்மா இருக்காங்கன்ற மாதிரிலாம் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா அது தப்பு. ஏன்னா இந்த வீட்டில் இருக்கும்போது தான் பாக்கியாவுக்கு எதுவுமே செய்ய தெரியாது, பசங்களை கவனிக்க மாட்டா பாக்கியான்னு எப்போ பார்த்தாலும் என்னை பற்றி தப்பாக பேசி பேசி என்னை அவமானப்படுத்திக்கிட்டே இருந்தீங்க. இனியும் இந்த வீட்டில் நீங்கள் இருக்கக்கூடாது, அப்படி நீங்கள் பேசக்கூடாது, உங்களால் எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, உங்கள் உதவியும் எனக்கு வேண்டாம், நீங்கள் இந்த வீட்டில் இருக்கவும் வேண்டாம், பேசாமல் ராதிகாவோட வீட்டுக்கு கிளம்பி போயிருங்க. இது உங்கள் வீடு இல்லை, பணத்தை கொடுத்து என் பேரில் இந்த வீடை நான் வாங்கியிருக்கேன், அதனால் பேசாமல் ராதிகாவோட வீட்டுக்கு கிளம்பி போயிருங்க. உங்களை கூப்பிட்டு இப்படி நான் பேச வேண்டிய அவசியம் இல்லை, திட்டி அவமானப்படுத்தி கூட அனுப்பலாம், ஆனாலும் அத்தெல்லாம் உங்களை கூப்பிட்டு வந்திருக்காங்க, மரியாதை கொடுக்க வேண்டாமா? அதனால தான் மரியாதையாக பேசிகிட்டு இருக்கேன். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நீங்களாக இந்த வீட்டை விட்டு போயிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா இந்த பாக்கியா யாருன்னு நீங்கள் பார்க்க வேண்டியதாக போயிடும். பழைய பாக்கியாவாக இருந்து நான் எதையுமே ரொம்ப பொறுமையாக பேசிகிட்டு இருக்க மாட்டேன். வீட்டை விட்டு வெளியில் போகலைன்னா அப்புறம் நான் வேறு மாதிரி முடிவெடுக்க வேண்டியதாக போயிடும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுல அப்படின்னு பாக்கியா சொல்கிறதெல்லாம் கேட்டு பதில் பேச முடியாமல் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே, பாக்கியா என்ன இப்படியெல்லாம் பேசுகிறா, பாக்கியா ரொம்பவே அமைதியாக இருப்பான்னு பார்த்தா என் மேலே உள்ள கோவத்தில் நான் இந்த வீட்டில் இருக்கிறது பிடிக்காம என்ன ராதிகா வீட்டுக்கு போக சொல்கிறாளேன்னு சொல்லிட்டு சரி பாக்கியான்னு மெதுவாக தலையை ஆட்டிக்கிட்டே ரூமுக்கு போயிடுறாரு. பயந்து போகிறாரு கோபி. அது மட்டும் இல்லாமல் கோபி வரதை பார்த்து ஈஸ்வரி கேட்குறாங்க, என்னாச்சு கோபின்னு கேட்குறாங்க. நடந்த எல்லாத்தையுமே ஈஸ்வரி கிட்ட சொல்லிடுறாரு. உடனே ஈஸ்வரி, அந்த பாக்கியாவுக்கு எவ்வளோ திமிரு இருக்கும், ஒன்றை ராதிகா வீட்டுக்கு போக சொல்கிறாளா? நான் என்னெல்லாம் நினச்சிட்ருக்கேன், என் பையன் இப்போ தான் சந்தோஷமாக இருக்கான், நிம்மதியாக இருக்கான், அதுவும் பசங்களோட அவன் இங்கேயே இருக்கட்டும்னு பார்த்தா பாக்கியா உன்னை ராதிகா வீட்டுக்கு போக சொல்ல அவளுக்கு என்ன உரிமை இருக்குது? இது பாக்கியாவோட வீடாக இருக்கலாம், ஆனால் நான் இந்த வீட்டில் என்ன முடிவெடுக்கிறேனோ அதன்படி தான் எல்லாரும் செய்யணும். நீ அமைதியாக ரெஸ்ட் எடு கோபி, நான் பாக்கியா கிட்ட பேசிக்கிறேன், அவள் முடிவெடுக்கிறதெல்லாம் இங்கே நடக்கவே நடக்காது அப்படின்னு ஈஸ்வரி பாக்கியா இப்படி பேசினதெல்லாம் கோபி மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு பாக்கியா மேலே ரொம்பவே கோவமாக இருக்காங்க. அடுத்த நாள் கோபியும் ஈஸ்வரியும் உட்காந்து பேப்பர் பார்த்துட்டு இருக்கும்போது பாக்கியா எப்பயும் போல ஈஸ்வரிக்கு மட்டும் காஃபி கொண்டு போய் கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு இங்கே வந்து கோபி எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்காரு. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, பாக்கியா எனக்கு மட்டும்தான் காஃபி கிடைக்குமா? ஏன் இந்த வீட்டில் கோபி இல்லையா என்ன? கோபியை உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ முதல்ல அவனுக்கு போய் காஃபி போட்டு கொண்டு வான்னு சொல்லும்போது, அத்தை அதெல்லாம் எனக்கு யாருக்கும் வேலை செய்யணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் தானே உங்கள் பையனை கூட்டிகிட்டு வந்தீங்க, காஃபி கொடுங்க, ஜூஸ் போட்டு கொடுங்க, நல்லா சமைச்சு கொடுங்க, நான் அதை என்னன்னு கூட கேட்க மாட்டேன். ஆனால் நான் சமைச்சு வைக்கிற சாப்பாடை கொண்டு போய் எங்கே கொடுக்குறது, காஃபி போட்டுட்டு வா பாக்கியான்னு என்கிட்ட இப்படி கேட்குறதெல்லாம் வச்சுக்காதீங்க. அது மட்டும் இல்லை, கோபி வேணா உங்களுக்கு பையனாக இருக்கலாம், எனக்கும் அவருக்கும் என்னத்த இருக்குது, நான் எதுக்கு இவருக்கு எல்லாத்தையும் செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? முதல்ல ராதிகாவோட வீட்டுக்கு உங்கள் பையனை கிளம்ப சொல்லுங்கள், இங்கே எத்தனை நாள் தான் இருப்பார், எனக்கு வேறு வேலை இல்லை, உங்களையே கவனிச்சிட்டு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஆமாம் பாக்கியா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி கேட்கணும்னு நினச்சேன். அது என்ன, கோபியை நீ ராதிகா வீட்டுக்கு போக சொன்னியாமே, இன்னும் ஒரு வாரம் தான், அதுக்குள்ளே போகலைன்னா அப்புறம் வேற மாதிரி முடிவெடுப்பேன்னு சொன்னியாமே, என்ன என் பையன்கிட்ட இப்படியெல்லாம் பேசினா கோபியை நான் ராதிகா வீட்டுக்கு அனுப்பிடுவேன்னு நினச்சியா? இது உன் வீடாக இருக்கலாம், ஆனால் நான் சொல்கிறது நான் எடுக்கிற முடிவு தான் இங்கே நடக்கணும். என் பையன் என் கூட தான் இருப்பான், என் பையன் கோபியை நான் தானே கவனிக்கிறேன், உனக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, அத்தை நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன், ஆனால் என்ன அவமானப்படுத்தி ஒவ்வொரு விஷயத்துலையும் நான் வளரக்கூடாது முன்னேறக்கூடாதுன்னு ஒவ்வொன்றா திட்டம் போட்டு செஞ்ச இந்த கோபி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. ராதிகா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவங்க வீட்டில் இருக்கிறத விட நம்ம வீட்டுக்கு வந்து கோபியை பார்க்கணுன்னு அவ்வளோ ஆசைப்படுறாங்க, நீங்கள் கோபியை பார்க்க விட மாட்டேங்கிறீங்க, ராதிகாவோட மனசையும் நம்ம புரிஞ்சிக்க வேண்டாமா?
கோபியோட ஒய்ஃப் ராதிகா அந்த வீட்டில் இருக்கும்போது இவருக்கு இங்கே என்னத்த வேலை? உங்கள் பையன் கோபிக்கு கொஞ்சம் கூட முடியலைன்னு சொல்லி இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க. இப்போ தான் அவருக்கு சரியாயிருச்சே, நல்லா தானே இருக்காரு. ஏன் அங்கே போய் ராதிகாவோட வீட்டில் இருக்க வேண்டியதானே? நீங்கள் சமைச்சு கொடுத்தது தான் இத்தனை நாள் சாப்பிட்டுட்டு இருந்தாரா? ராதிகா முக்கியம்னு அங்கே போய் அவங்க சமைச்சு கொடுத்ததெல்லாம் சாப்பிட்டு சந்தோஷமாக தானே இருந்தார். நீங்கள் இருக்க போய் தான் கோபி இப்படியெல்லாம் செய்கிறாரு. முதல்ல கோபியை அங்கே போய் நிம்மதியாக இருக்க சொல்லுங்கள். இங்கேருந்து என் சந்தோஷத்துக்கு இவரால் எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாது. நான் எடுத்த முடிவு எடுத்தது தான். அப்படி உங்கள் பையன்தான் முக்கியம் நீங்கள் நினச்சிங்கன்னா பேசாமல் கோபியவும் கூட்டிகிட்டு நீங்களும் ராதிகாவோட வீட்டுக்கே போயிருங்க. உங்கள் பையன் என் கூட வாழ்ந்தப்ப உங்கள் பையனால் மட்டும்தான் பிரச்சனை வந்தது. இப்போ உங்கள் பையனை கூட்டிகிட்டு வந்து நீங்களும் எனக்கு பிரச்சனையாக இருக்கீங்க அத்தை. பேசாமல் கோபியை கூட்டிகிட்டு ராதிகாவோட வீட்டுக்கு போய், ஏன்னா ராதிகா தானே உங்கள் மருமக, அவங்க வீட்டில் இருக்க உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குத்த. உங்கள் பையனை நீங்கள் பார்த்துக்கிட்ட மாதிரியும் இருக்கும், உரிமையோட உங்கள் மருமக வீட்டில் இருந்த மாதிரியும் இருக்கும். அப்படி வேணா செய்யுங்கத்த. அதை விட்டுட்டு என் வீட்டில் யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் முடிவெடுக்க வேண்டாம். இப்பயும் சொல்கிறேன், உங்கள் பையன் முக்கியம்னு நினச்சிங்கன்னா கோபி கூட சேர்ந்து ராதிகாவோட வீட்டுக்கு நீங்களும் கிளம்பலாம். உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த வீட்டில் இருக்கணும்னு நான் வந்து உங்களை வந்து சொல்லவே மாட்டேன். ஏன்னா உங்கள் பையன்தான் முக்கியம் நீங்கள் நினச்சிட்டீங்க, என்னை பற்றி யோசிக்கவே இல்லை. அதை விட்டுட்டு கோபி மறுபடியும் இங்கே தான் இருக்கணும்னு நீங்கள் ஏதாவது சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் ஏற்கனவே கோபி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், மறுபடியும் என் வீட்டில் வந்து பிரச்சனை செய்கிறாருன்னு நான் கோபி மேலே திரும்பியும் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக போயிடும். இப்படியெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா பேசாமல் உங்கள் பையனை ராதிகா வீட்டுக்கே அனுப்பி வைங்க. அந்த வீட்டை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல், மயு இருக்காளேன்னு அவளை பற்றியும் யோசிக்காமல் இங்கே வந்து தான் சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம்னு கோபி நினைக்கிறாருன்னா அதுதான் சரின்னு நீங்களும் நினைக்கிறீங்களே அத்தை. ஏன் இப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்? கோபியை அங்கே நீங்கள் அனுப்பலைன்னா அப்புறம் மறுபடியும் கோபி மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக போயிடும். பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையை உங்கள் கோபி வந்து சந்திக்க வேண்டியதாகவும் போயிடும். இதுதான் என்னுடைய முடிவு. வேணும்னா கோபி கூட சேர்ந்து ராதிகாவோட வீட்டில் போய் நீங்களும் சந்தோஷமாக இருங்க. எனக்கு யாரும் வேணாம், என் நிம்மதியும் என் சந்தோஷமும் மட்டும்தான் எனக்கு முக்கியம். இத்தனை நாள் உங்களை பற்றிலாம் யோசித்து யோசித்து இருந்த பாக்கியா வந்து இப்போ கிடையாது. நான் ரொம்பவே மாறிட்டேன் த. எனக்காக மட்டும்தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். அதனால் நான் எடுத்த முடிவில் எந்த விதமான மாற்றமும் இல்லவே இல்லை அப்படின்னு ஈஸ்வரி முன்னாடியும் கோபி முன்னாடியும் தன்னுடைய முடிவை சொல்லிட்டு ராதிகா வந்து பாக்கியா வந்து போகிறாங்க. பாக்கியா பேச்செல்லாம் கேட்ட ஈஸ்வரியும் கோபியும் எதுவுமே எதிர்த்து பேச முடியாமல் பாக்கியா தன்னுடைய முடிவில் ரொம்ப உறுதியாக இருக்காளேன்னு சொல்லி என்ன செய்யனே தெரியல. என் பையனை ராதிகாவோட வீட்டுக்கு அனுப்பவும் எனக்கு பிடிக்கல, ஆனால் பாக்கியாவும் மனசு மாற மாட்டேங்கிறாளே அப்படின்னு ரொம்பவே குழப்பத்தில் பாக்கியா பேசின பேச்சில் பயந்து போய் இருக்கிறாங்க இங்கே ஈஸ்வரியும் கோபியும்.